கார்த்திகை தீபம் சீரியல்ல என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ரம்
ரம்யாவும் கார்த்தியும் பைக்கில் அவசரமாக போயிட்டு இருக்கிறாங்க. இதை தீபாவோட ஃப்ரெண்டு பார்த்துடுறாங்க. பார்த்ததும் உடனே தீபா கிட்ட பத்தி வச்சிடுறாங்க. தீபாவுக்கு இதை கேட்டதும் இருப்பு கொள்ள முடியல. கார்த்திக் சாரா இப்படி பண்றாரு, சாரி வரட்டும் பேசிக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க தீபா. ரம்யா வந்ததும் அவங்க எடுக்கிற டெண்டர் நோட்டீஸை கொடுக்குறாங்க. அவங்க ஒவ்வொருத்தரா படிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ரம்யா டெண்டர் எடுக்கிறது 115 கோடியில் எடுத்திருக்காங்க. இதை கேட்டதும் ஆச்சரியமா பாக்குறாங்க நம்ம ஆனந்த். நம்மளுக்கு தான் கிடைக்கும், ரம்யா தான் 120 கோடியில் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கல, அவளை விட 2 மடங்கு கம்மியாக வச்சு 118 தான் நான் வச்சிருக்கேன், கண்டிப்பா நம்மளுக்கு தான் இந்த டெண்டர் கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க ஆனந்த். கெட்டிக்காரத்தனமா 115 கோடியில் எழுதிட்டு இருக்காங்க ரம்யா. இந்த டெண்டரை நான் ரம்யா இண்டஸ்ட்ரீஸ்க்கு தான் கொடுக்குறேன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் ஆனந்த் அருண் ஆச்சரியமா பாக்குறாங்க, அதிர்ச்சியாகவும் நிற்கிறாங்க.
ரம்யா
டெண்டர் வாங்கிட்டு அப்படி வெற்றிகரமா வராங்க. ரம்யாவோட பிஏ நம்மளை நல்லா முட்டாளாக்கிட்டாங்கிறாங்க. அவ 120 கோடி தானே டெண்டர் எடுக்கிறதா சொல்லியிருந்தா, இப்போ எப்படி 115 கோடியா மாறுச்சுன்னு கேட்குறாங்க.
ஆமா
இப்போ பாத்தியா, நீ தானே சொன்ன, இப்போ பாரு நம்மளை தோக்கடிச்சு அசிங்கப்படுத்திட்டான் பாருங்கிறாங்க அருண். அந்த இடத்துக்கு வராங்க.
ரம்யா
அருண் ஆனந்த் ரெண்டு பேருமே ரம்யாவுக்கு வாழ்த்து சொல்றாங்க. இந்த டெண்டர் உனக்கு கிடைச்சதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்கிறாங்க ஆனந்த். இந்த டெண்டரு எங்கள் கம்பெனிக்கு கிடைக்கிறதுக்கு நான் காரணம் இல்லைங்கிறாங்க. நீ இல்லைன்னா அப்போ யாருன்னு கேட்குறாங்க ஆனந்த். அதோ அங்கே உட்காந்துருக்கிறாரு அவரு தான் கார்த்தியை காட்டுறாங்க. இவனா அப்படின்னு சொல்லிட்டு அருண் ஆனந்த் ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு போகிறாங்க. ஆமாம், நான் கோர் பண்ணியிருந்தது 120 கோடி, இவர் தான் அவ்வளோ வேண்டாம் 115 கோடியில் போடலான்னு சொன்னார், அதனால தான் நானும் அப்படி போட்டேன், நீ அனுப்பிச்ச அழுத்தா அப்படிங்கிறாங்க. நான் கூட ஆரம்பத்தில் அந்த டெண்டர் கிடைக்குமான்னு தயங்கினேன், இவர் தான் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் அந்த டெண்டரையே கோர் பண்ணுங்கன்னு சொன்னார், அதனால தான் நானும் அந்த டெண்டரை அந்த விலையில கோர் பண்ணேங்கிறாங்க.
யா டென்
டெண்டரும் இவங்க சொன்ன மாதிரியே எங்கள் கம்பெனிக்கே கிடைச்சிருச்சுன்னு சந்தோஷப்படுறாங்க ரம்யா.
ரம்
ரம்யா பேசிட்டு இருக்கும்போதே ஃபோன் வந்துருது, அந்த பக்கம் போயிடுறாங்க. இதெல்லாம் உன்னோட வேலை தானா, இந்த கம்பெனிக்கு நீ டெண்டர் கோட் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா இது பூரா நம்மளுக்கே வந்திருக்கு, இந்த டெண்டர் எல்லாமே நாசம் பண்ணிட்டியேன்னு கேட்குறாங்க ஆனந்த். இது ஒன்றும் என்னோட தப்பு இல்லையேங்கிறாங்க கார்த்தி.
நான்
உங்கள் கம்பெனியில் தானே வேலை செய்கிறேன், நம்பிக்கையாக நாணயமாக இருக்கணும்ல, அவங்களுக்கு நான் கோட் பண்ணி கொடுத்தேன், அது அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, இதில் என்ன இருக்குன்னு கேட்குறாங்க கார்த்தி.
அந்த
கம்பெனிக்கு அனுப்பி வச்சதே நான் தான், நீ என்கிட்டயே நீ ரூல்ஸ் பேசுறியலங்கிறாங்க. ஆமாம், உன்னை விட கேவலமாவா நடந்துக்க சொல்கிறேன்னு கேட்குறாங்க கார்த்தி. நான் எதுக்கு கேவலமாக நடந்துக்கிட்டேன்னு கேட்குறாங்க ஆனந்த்.
டேய் டி
ஆமாம், உனக்கு டெண்டர் கிடைக்கணுங்கிறக்காக ரம்யா மேடத்தோட பிஏ கிட்ட நீ ஃபோன் பண்ணி பேசினியல, அந்த மேனேஜர் பேசிட்டு இருந்ததை நான் காதால கேட்டேன்னு கார்த்தி எல்லா விவரத்தையும் உடச்சு சொல்றாரு.
அந்த
பிஏ உள்ள அமௌண்ட்டை சொன்னதுனால தான் நான் அவங்க கிட்ட மாற்றி இந்த டெண்டரோட ரேட் எடுக்க சொன்னேன்னு சொல்லிடுறாங்க. நீ இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் செய்வேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, பிசினஸ்ல போட்டி இருக்க வேண்டியதா, அதுக்காக இப்படி தரம் குறைஞ்சா இறங்குவேன்.
கார்த்தி
அம்மாவுக்கு மட்டும் இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சா ரொம்பவே வருத்தப்படுவாங்க, அம்மா இப்படியே வளர்த்தாங்க, இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறீங்க.
இவங்க
பேசிட்டு இருக்கும்போது ரம்யா அந்த இடத்துக்கு வராங்க. வந்து ஆனந்துக்கு thanks சொல்றாங்க. இந்த மாதிரி ஒர்க்கர் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் ஆனந்த், நீ எனக்கு ஒர்க்கர் அனுப்பி வச்சதுக்கு நான் தான் உனக்கு thanks சொல்லணுங்கிறாங்க ரம்யா.
கார்த்தி
உங்களுக்கும் thanks, நீங்க இல்லைன்னா இந்த டெண்டர் நம்மளுக்கு கிடைச்சிருக்காதுங்கிறாங்க ரம்யா.
நீங்க
எனக்கு எதுக்கு thanks, நான் உங்களுக்கு இந்த டெண்டர் கிடைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஐடியா கொடுத்தேன், அவ்வளவுதான் சர்வசாதாரணமாக சொல்லிடுறாங்க கார்த்தி. சரி போலாமா கார்த்தின்னு கூப்பிட்டுட்டு போறாங்க.
அருணா
ஆனந்த மறுபடியும் கேள்வி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தடவையும் கார்த்தி உனக்கு முகத்துல கரிய பூசிட்டேனா? ஆமா, என்னமோ ரம்யாவை லேடி ஹிட்லர் அது இதுன்னு புகழ்ந்து தள்ளுன்னு, இப்போ ரம்யா பாரு கார்த்தியை புகழ்ந்து தள்ளிட்டு போறா. நான் தான் உங்ககிட்ட அப்பவே சொன்னேனே ரம்யா கிட்டையும் கார்த்தி தான் ஜெயிப்பான்னு சொன்னேன், நீ கேட்கல, இப்போ பாத்தியா அதுதான் நடந்திருக்கு, நான் சொன்னதான் ஏன் நடக்குதுங்கிறாங்க அருண். இப்போவும் அவன் தான் ஜெயிச்சிருக்க, நீ என்ன பண்ண போறேன்னு கேட்குறாங்க அருண். என்னோட கால்குலேஷன் தப்பாகாது, எப்படி இருந்தாலும் இந்த போட்டியில நான் தான் ஜெயிக்க போறேன்னு ஒரு குருட்டு நம்பிக்கையில இருக்காங்க ஆனந்த். சரி சரி நானும் பாக்குறேன் வா அப்படின்னு அருண் கூட்டிட்டு போறாரு.
சரி
ரம்யா ஆஃபீஸ்க்கு வந்ததும் கார்த்திக் thanks சொல்றாங்க. சரியான நேரத்தில் டெண்டருக்கும் கூட்டிட்டு போனீங்க, டெண்டரையும் எப்படி கோட் பண்றதுன்னு கரெக்டான அமௌண்ட்டும் வச்சு எனக்கு கொடுத்தீங்க. இதில் தான் நீங்கள் செஞ்சதுனால தான் இந்த டெண்டரே நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்கிறாங்க. இதை நான் எப்போவுமே மறக்க மாட்டேன். சரி நீங்கள் போய் வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க ரம்யா. கார்த்தி போகும்போதே மேனேஜரை பார்க்குறாங்க. சார் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்கிறாங்க. நீங்கள் பண்ணுறது பெரிய தப்புங்கிறாங்க. என்ன சார் இப்படி பேசுறீங்க, ஏதோ பெரிய குற்றவாளியை கண்டு பேசுகிற மாதிரி பேசுறீங்க, நான் அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு கேட்குறாங்க. அதுக்கு சார் நீங்கள் இந்த கம்பெனிக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு இருக்கீங்கிறாங்க. நம்ம கம்பெனி எடுக்கிற டெண்டரை பற்றி நீங்கள் அபிராமி குரூப்ஸ் ஆனதுக்கிட்ட நீங்கள் சொன்னீங்களங்கிறாங்க. இல்லையே நான் எதுவுமே சொல்லலேன்னு சாதிக்கிறாங்க. நீங்கள் ஃபோனில் பேசுனதை நான் பார்த்தேன் சார்ங்கிறாங்க கார்த்தி. தம்பி நீங்கள் என்னை பழி வாங்குறதுக்காக இப்படியெல்லாம் பேசுறீங்க, நான் அப்படியெல்லாம் பண்ணலேன்னு சொல்கிறாங்க. சரி உங்கள் மொபைல் நம்பர் கொடுங்க, உங்கள் மொபைலை கொடுங்க, நான் இப்போவே போய் மேடத்துக்கிட்ட காட்டுறேங்கிறாங்க. கொடுக்க மறுக்கிறாரு கேசவன். என்னை மன்னிச்சிடுங்க தம்பி, ஏதோ பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படியெல்லாம் செஞ்சுட்டேன், மேடத்துக்கு மட்டும் தெரிஞ்சா இன்னைக்கே என்னோட சீட்டை கிழிச்சிடுவாங்க தம்பி, மன்னிச்சிடுங்க தம்பி, இனிமேலாம் இந்த மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க.
என்ன
சரி இந்த மாதிரி எல்லாம் இனிமேல் பண்ணாதீங்க, உங்களை நம்பித்தானே உங்களை பிஏவா வச்சிருக்காங்க, டெண்டரையும் கோர் பண்ண சொல்லி உங்கள் கையில் கொடுத்தாங்க, உங்களுக்கே நீங்கள் துரோகம் பண்ணலாமான்னு கேட்குறாங்க கார்த்தி.
அவங்க
தம்பி பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டேன், இனிமேல் இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் தம்பிங்கிறாங்க. சரி இனிமேலாவது கம்பெனிக்கு நேர்மையாக இருங்க, நம்புறவங்களுக்கு நம்பிக்கையாக இருங்கங்கிறாங்க.
சரி
சரி இனிமேல் இப்படி செய்யாதீங்க, நானும் யாருக்கிட்டையும் சொல்லலேன்ட்டு போகிறாங்க கார்த்தி. கார்த்தி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து அதை பார்த்தீங்களா இதை பார்த்தீங்களா என்னோட மொபைல் சார்ஜர் பார்த்தீங்களான்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பார்க்கலன்னு வெற்றுப்பா உட்காந்துருக்காங்க தீபா. என்னங்க ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் ஆகலை அப்படிங்கிறாங்க தீபா. என்னங்க பேச்சு சரியில்லையேங்கிறாங்க கார்த்தி. என்னங்க ஏதாச்சும் பிரச்சனையாங்கிறாங்க. ஆமாம் சொல்லிட்டா மட்டும் சரி பண்ண போறீங்களாக்கும். ஏதோ பேச்சிலேயே தெரிஞ்சுக்கிட்டேன், ஏதோ பிரச்சனை தான் நான் சொல்லி வாய் மூடல கார்த்தி. அப்படியே புயல் மாதிரி வராங்க, மின்னல் வேகத்தில் வராங்க தீபா. ஆமாம் இன்னைக்கு சாயந்தரம் நீங்கள் பைக்கில் போனீங்களான்னு கேட்குறாங்க. சாயந்தரமா மார்க்கெட்லேருந்து என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறா, ஏதோ ஒரு பொண்ணை நீங்கள் பைக்கில் அழைச்சிட்டு போனீங்களாமே, யார் அந்த பொண்ணு, எதுக்காக பைக்கில் எல்லாம் கூட்டிகிட்டு போனீங்கன்னு தீபா கேட்குறாங்க. எங்க அவங்க எங்கள் கம்பெனியோட எம்டிங்க. காரில் போகலான்னு கார் ஸ்டார்ட் பண்ணாங்க, கார் ஸ்டார்ட் ஆகலை. சரி பைக்கில் போகலாமா, பைக் எடுத்துகிட்டு வாங்கன்னு கூப்பிட்டாங்க. நான் பைக் எடுத்துகிட்டு போனேன், ரெண்டு பேரும் போனோங்கிறாங்க. எங்க கார் ஸ்டார்ட் ஆகலைன்னா கார் டாக்ஸிக்கு புக் பண்ணி போக வேண்டியதானே, இல்லைன்னா ஆட்டோவில் போக வேண்டியதானே, எதுக்காக உங்கள் பின்னாடி பைக்கில் கொண்டு வரணும்? அதுவும் கல்யாணமான ஆம்பளை கூட பின்னாடி வர்றாங்களே, அவங்களுக்கு கொஞ்சம் கூட விவஸ்தை இல்லையா? எங்க ஒரு அர்ஜென்ட்டுன்னு கேட்டாங்க, நானும் கூட்டிகிட்டு போனேன், மற்றபடி எந்த ஒரு தப்புமே இல்லையேங்கிறாங்க கார்த்தி. இங்கே பாருங்க, இனிமேல் யாரையும் பைக்கில் ஏற்றாதீங்க, அதில் உட்கார்ற உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்கிறாங்க தீபா.
சரி
சரிங்க உங்களை தாண்டி நான் இனிமேல் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேங்க. சரி நான் தான் பைக்கில் ஏற்றலேன்னு சொல்லிட்டுனால நீங்கள் சிரிங்க அப்படின்னு கேட்குறாங்க. அழகாக புன்னகைக்கிறாங்க தீபா. அப்பாடா இப்போதான் திருப்தின்னு நினச்சாங்க கார்த்தி.
எங்க
உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், இந்த அம்மாவை பற்றியும் மறந்துட்ட பாருங்கிறாங்க. ஐயோ மறுபடியும் அம்மாவை கொண்டு வந்தாச்சா தலைவலி வந்துருச்சுங்கிறாங்க கார்த்தி. அம்மாவுக்கும் மாப்பிள்ளை தேட வேண்டியது இல்லைங்க அப்படிங்கிறாங்க. ஏன் கல்யாணமே வேண்டாம்னு சொல்லிட்டாங்களான்னு கேட்குறாங்க கார்த்தி. ஐயோ என்னை கொஞ்சம் பேச விடுங்களேன். அம்மா அவ கம்பெனியில் வேலை செய்கிற ஒரு லேபர் தான் லவ் பண்ணுறாங்கிறாங்க. எது உங்கள் ஃப்ரெண்டு எம்டின்னு வேற சொல்கிறீங்க, சாதாரண லேபரையை லவ் பண்ணுறாங்க, நீங்கள் சொல்கிறதே என்னால் நம்பவே முடியலன்னு கார்த்தி சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா நீங்கள் தான் பெரிய கம்பெனிக்கு ஓனரு, நான் ஒரு சாதாரண கிராமத்தை பொண்ணு, நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்கலையா?
அப்படி
ஓ அப்படி ஒரு லாஜிக் இருக்குல்ல. சரி அப்போ அவங்க திருப்தியாக கல்யாணம் பண்ணிக்கிட்டோங்கிறாங்க. ஆமாங்க அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நம்ம தாங்க ஹெல்ப் பண்ணோங்கிறாங்க தீபா.
சரி
அதுக்கு நம்ம என்ன ஹெல்ப் பண்ண முடியுங்கிறாங்க. ஆமாம் அவர் லவ்வர்கிட்ட அவ சொல்கிறதுக்கு வெக்கப்படுறா, அதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணலாங்க, உங்ககிட்ட ஏதாச்சும் ஒரு ஐடியா இருந்தால் சொல்லுங்களேன் அப்படின்னு தீபா கேட்குறாங்க. ஏங்க இங்கே பாருங்க, இது வரைக்கும் நான் எந்த பொண்ணையும் லவ் எல்லாம் பண்ணது இல்லைங்க, ஸ்ட்ரைட்டாக உங்களை தான் கல்யாணம் பண்ணேன், அதுவும் இவ்வளோ நாளாக சர்ப்ரைஸ் வேறு, தயவு செய்து என்னை ஆளை விட்டுருங்க, எனக்கெல்லாம் இதில் எதுவுமே தெரியாதுங்கிறாங்க கார்த்தி. அடா ஆமாம் உங்களுக்கு லவ் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, இப்போ என்ன பண்ணலாங்க?
சரி
சரி இதுக்கெல்லாம் ரொம்ப யோசிக்காதுங்க, உங்கள் ஃப்ரெண்டே ஏதாவது ஐடியா பண்ணிக்குவாங்க, விட்டுருங்கிறாங்க கார்த்தி.
இல்லைங்க, அவளுக்கு நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும், ஏதாவது பண்ணுங்க. ஒன்று பண்ணலாமா? கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன பார்த்துருந்தீங்கன்னா லவ் பண்ணியிருப்பீங்கல்ல, அப்படி என்ன நினச்சி ஒரு லவ் லெட்டர் எழுதி கொடுங்களேன். அந்த லவ் லெட்டரை நான் கொண்டு அம்மாக்கிட்ட கொடுத்து ஆள்கிட்ட நான் கொடுக்க சொல்லிடுறேன்.
அவ
லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணலாம்ல. அட என்னங்க, உங்களை தான் கல்யாணமே பண்ணிட்டேன், அப்புறம் எப்படி லவ் லெட்டர் எழுத முடியுங்கிறாங்க. எங்க எனக்காக என்ன நினச்சி ஒரு லவ் லெட்டர் ஒன்றே ஒன்று எழுதி கொடுங்களேன் கெஞ்சுறாங்க. அவங்க கைப்பட லவ் லெட்டர் எழுதிட்டாங்க.
கார்த்தி தீபா.
அதை படித்து பார்த்த தீபா, ஆஹா இந்த லவ் லெட்டர் ரொம்ப சூப்பராக எழுதியிருக்கீங்க, இதை மட்டும் அம்மாக்கிட்ட கொடுத்து அவளோட ஆள்கிட்ட கொடுத்தா கண்டிப்பாக அவர் லவ் பண்ண மாட்டேன்னு சொல்லவே முடியாதுங்க. இந்த லெட்டர் பார்த்ததும் அவங்க அவங்கள அடிக்காமல் இருந்தால் சரிங்கிறாங்க. இல்லை இல்லை, இந்த லெட்டர் பார்த்ததும் கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கும் பாருங்களேன். சரி நான் உடனே போய் அம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வந்துடுறேங்கன்ட்டு போகிறாங்க தீபா. என்ன தீபா இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்கிறே அப்படின்னு ரம்யா கேட்குறாங்க. ஆமாம், உன்னோட ஆள்கிட்ட லவ் சொல்றதுக்கு நான் ஒரு லவ் லெட்டர் எழுதியிருக்கேங்கிறாங்க. நீ மட்டும் அந்த லெட்டர் அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா ஓகே சொல்லிடுவார், அப்புறம் கல்யாணத்தையும் சீக்கிரமாக முடிச்சிடலாம். ஏய் அவ்வளோ சூப்பராக லவ் லெட்டர் எழுதியிருக்கேன், இங்கே படிச்சு காட்டு பார்க்கலான்னு ரம்யா கேட்குறாங்க. அதெல்லாம் சஸ்பென்ஸு, நாளைக்கு காலையில் உங்ககிட்ட கொடுக்குறேன். சரி அந்த லெட்டரை நான் எங்கே வாங்குறதுக்கு வரட்டுங்கிறாங்க. விருதம்பாக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயில் இருக்குல்ல அங்கே வான்னு சொல்கிறாங்க தீபா. தீபா சொன்னதை கேட்டு அப்படியே கனவுல மிதக்குறாங்க ரம்யா. ஆஹா, கையிலேயே கொடுத்த மாதிரியும் கார்த்தி தன்னையே விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரியும் கனவோ கனவு அப்படி ஓடுறாங்க. தீபா கார்த்தியோட யூனிஃபார்ம் துவச்சு போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு அபிராமி வராங்க. என்னத்தை இந்த நேரத்தில் இங்கே வந்திருக்கீங்க, நீங்கள் தூங்கலையேன்னு கேட்குறாங்க. இல்லைம்மா தூக்கம் வரல, அதான் இப்படி காத்தாறு நடக்கலான்னு வந்தேங்கிறாங்க. ஆமா நீ என்ன இந்த நேரத்தில் துணி துவைச்சிட்டு இருக்கிறேன்னு கேட்குறாங்க. ஆமா அத்தை, இது அப்பவே நான் துவைக்கிறேன்னு கேட்டேன், அவர் தான் வேண்டான்னு சொல்லிட்டாரு. சரி அவர் இருக்கும்போது வேண்டான்னு தான் சொல்லுவார், தூங்கட்டும் அதுக்கப்புறம் துவைச்சிக்கலான்னு தான் இப்போ துவைக்கிறேங்கிறாங்க தீபா. கார்த்தி மேலே நீ எவ்வளோ பாசம் வச்சிருக்க, இதை புரிஞ்சுக்காம நான் தான் உன்னை திட்டிகிட்டே இருந்தேன். உங்க அம்மா அப்பா உன்னை நல்லா வளர்த்திருக்காங்கன்னு சொல்றாங்க அபிராமி. நீ கார்த்தியை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டேன்னு உன்னை நான் தப்பா நினைச்சிட்டு இருந்தேன், இப்போ அதெல்லாம் அப்படி இல்லைங்கிறத நீ எனக்கு உணர்த்திட்டேங்கிறாங்க அபிராமி. அத்தை பழசெல்லாம் எதுக்கு பேசுறீங்க, விட்டுருங்கிறாங்க தீபா. இல்லம்மா நான் பெரிய பையன், ஆனந்த வளர்த்துனது சரியில்லைம்மா. கட்டின பொண்டாட்டி இருக்கும்போதே இன்னொருத்தைய கூட்டிட்டு வந்து குடும்பம் பண்றான். அருண் யாருக்கும் தெரியாம சொத்தை வாங்கினா அவன் பொண்டாட்டி யாருன்னு இருக்கிற சொத்தை பிரிக்க சொன்னான். ஐஸ்வர்யோட அம்மா எனக்கு கொலை பண்ற அளவுக்கு போயிட்டாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது உங்க அப்பா அம்மா உன்னைய சரியா வளர்த்திருக்காங்க, நான் தான் என் பசங்களை சரியா வளர்த்தலைங்கிறாங்க அபிராமி. அத்தை என்னோட வீட்டுக்காரையும் நீங்க தானே வளர்த்துனீங்க, அது ஒண்ணு போதுமே சொடக்க போடுறதுக்கு.
இப்படி
ஒருத்தரை பெத்து வளர்த்தின பெருமை உங்களுக்கு என்னைக்கும் காலாகாலத்துக்கும் சேரத்தை, அவங்களோட தப்பையெல்லாம் விட்டு தள்ளுங்க அப்படின்னு சொல்லி அபிராமிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க தீபா. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.